கார்த்தி ரேவதி சீரியலில் நாளைக்கான வேறு லெவல் செம அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். பாட்டி செம மாதம் கல்யாண மண்டபத்துக்கு வராங்க. வந்தது மட்டும் இல்லாமல் சாமுண்டேஸ்வரிக்கிட்ட சவால் விட்டுட்டு உன் பொண்ணு கழுத்தில் தாலி கட்ட போகிறது என் பேரன் தான், அதை யாராலும் தடுத்து நிப்பாட்ட முடியாதுன்னு சொன்னோன்னே இந்த பக்கம் சாமுண்டேஸ்வரி செம கோவத்தில் இருக்காங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் கார்த்தி வந்து அவங்க மாமா கிட்ட வந்து எல்லா விஷயத்தையும் நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து வாக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் பாட்டி வந்து ஒரு ரெண்டு பேரோட மாறு வேஷத்தில் வந்து இங்கே மண்டபத்துக்குள்ளே செம்ம மாதம் வராங்க. வந்ததுக்கப்புறம் ஏய் நில்லு அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டேஸ்வரியும் கத்துறாங்க. யாரை கேட்டு நீ வந்து என் மண்டபத்தில் என் பொண்ணு கல்யாணத்துக்கு நீ வந்திருக்க, மரியாதையாக வெளியில் போ அப்படின்னு சொல்கிறோன்னா இந்த பக்கம் 2-5 பேர் 4-5 பேரை வந்து வெளியில் போக சொல்கிறதுக்காக வந்து இங்கே அவங்கள வந்து வெளியில் துரத்துறதுக்காக வராங்க. நிறுத்து, என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, நீ நினச்ச மாதிரி மற்றவங்க சொல்லியோ நீ சொல்லியோ யார் சொல்லியோ வந்து என்னை வெளியில் அனுப்ப முடியாது, இது என்னோடய பேத்தி கல்யாணம் அப்படின்னு சொல்லி சொடக்கு போடுறாங்க. ஓ, கல்யாணத்தை பார்த்துட்டு போகலான்னு வந்தியா? சேச்சே, கல்யாணத்தை பார்த்துட்டு போகிறதுக்கா நான் இவ்வளோ தூரம் வந்திருக்கேன்? என் பேரன் தான் உன் பொண்ணு கழுத்தில் தாலி கட்ட போகிறான், அதான் முன்கூட்டியே வந்து சொல்லியிருக்கேனே, அதை யாராலும் உன்னால் தடுத்து நிப்பாட்ட முடியாது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. என்ன சொல்கிற நீ அப்படின்னு சொல்கிறப்ப, ஆமாம் சவாலாக விடுற அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் ரேவதி வந்து மாலையும் கழுத்துமா மேலே வந்து நிற்கிறாங்க. நீ ஒன்றும் பயப்படாத, உன் வாழ்க்கையை காப்பாற்ற வேண்டியது என்னுடைய பொறுப்பும் என் பேரனோட பொறுப்பும் கூட அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த பக்கம் பாட்டி கோவமாக வந்து சொன்னோன்னே இந்த பக்கம் கார்த்தி பார்த்துட்டு எதுக்கு தேவையில்லாமல் பாட்டி வந்து இதையே வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ தான் வந்து சாமுண்டேஸ்வரி வந்து சொல்கிறாங்க, இங்கே பாரு ராஜா, நீ தான் வந்து பார்த்துக்கணும், யாரோ அவன் பேரனா, அவன் வந்து இந்த மண்டபத்துக்குள்ளே கால் கூட வைக்க விடக்கூடாது, அது உன்னுடைய பொறுப்பு. எந்த தைரியத்தில் நீ இருக்கிறப்ப ரேவதி கழுத்தில் இன்னொருத்தன் தாலி கட்ட விடக்கூடாது, புரியுதா? அவங்க நினப்பு கூட இருக்கக்கூடாது, நீ தான் பாதுகாப்பாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கார்த்திகை பற்றி கார்த்திகிட்டேயே யாருன்னு தெரியாமல் இந்த பக்கம் சாமுண்டேஸ்வரி வந்து ராஜான்னு நினச்சி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா சாமுண்டேஸ்வரிக்கு வந்து சாமுண்டேஸ்வரி ஏற்கனவே பாட்டியோட வந்து பேரன் வந்து கார்த்தியோட ஃப்ரெண்டு இளையராஜா இருக்கார்ல, அவர் ஃபோட்டோவை ஏற்கனவே வந்து பார்த்ததுனால அவங்க தான் பேரன்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அதனால எந்த பிரச்சனையும் வராது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அவன் வந்து அந்த அளவுக்கு வந்து ஒன்றும் பெருசாக ஒன்றும் செய்ய போகிறது இல்லை அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் நம்ம வந்து லேசில் விட்டுறக்கூடாது, நீ கொஞ்சம் கவனமாக இருந்துக்க அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த பக்கம் கார்த்திகிட்ட சொன்னோன்னே, சரி மேடம் நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, அது எப்படி இவனை தாண்டி அவன் வராங்கிறத நானும் பார்த்துட்றேன் அப்படின்னு சாமுண்டேஸ்வரி வந்து பாட்டிக்கிட்ட நம்பிக்கையோடு சொன்னோன்னே இந்த பக்கம் வந்து என் பேரன் மேலே இவ்வளோ நம்பிக்கை வச்சுருக்கேன், ஆனால் அவன் தான் என் பேரன்னு தெரிஞ்சிச்சுன்னா நீ வந்து எப்படி ஏற்றுப்பியா, என்ன பிரச்சனை நடக்குமோ, எல்லாம் கல்யாணத்துக்கு அப்புறமேட்டுக்கு தெரியதானே போகுது அப்படிங்கிற மாதிரி வந்து பாட்டி வந்து இந்த பக்கம் மனசுக்குள்ளே நினச்சி சிரிக்கிறாங்க. அந்த சமயத்தில் இங்கே ஏன் பாட்டி தனியாக அழைச்சிட்டு வந்துட்டு இப்படி வந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்க? நான் ஒன்றும் பண்ணலப்பா, முருகர் தான்ப்பா சொன்னாப்புல சாமி, அவர் வந்து நிச்சயமாக நீ தான் வந்து தாலி கட்டுவேன்னு எனக்கு வந்து வாக்கு கொடுத்துருக்காரு, அதனால் நான் உங்கள் ரெண்டு பேருக்கும் என் பேரன் கல்யாணம் நடக்கிற பேத்தி கல்யாணம் நடக்கிறப்ப நான் வந்து மொதல் ஆளாக உட்கார வேணாமா, அதுக்காக தான் வந்து உட்காந்துருக்கேன் மொதல் வரிசையில் அப்படின்னப்ப உங்களுக்கும் சொல்கிறேன், இந்த மாதிரி வந்து தாத்தாக்கும் சொல்கிறேன், தயவு செஞ்சு பழசெல்லாம் வந்து தாத்தாவும் வரப்போகிறாருப்பா, இன்னும் ஒரு கொஞ்ச நேரத்தில் அவரும் ஒரு மாறு வேஷத்தில் வரப்போகிறாரு அப்படின்னோடனே, என்ன சொல்கிறீங்க, எல்லாம் ஒரு முடிவோடு தான் இருக்கீங்களா? நான் இப்போ தான்ப்பா உன் அம்மா அபிராமி கிட்ட வந்து சொல்லியிருக்கேன், அவங்களும் வந்து கிளம்பி வரப்போகிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் உன் அண்ணன் தம்பி மொத்த குடும்பத்தையும் வந்து சொல்லியிருக்கேன், இந்த மாதிரி உன் கல்யாணம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நீ வந்து முடிவு பண்ணிட்டீங்க அப்படி தானே, என்னவோ போக, ஆனால் மொத்த குடும்பம் வந்து இந்த கல்யாணம் நின்னா சரி, ஆனால் நீங்கள் நினைக்கிறத மட்டும் நான் வந்து ரேவதி கழுத்தில் தாலி கட்ட மாட்டேன் எக்காரணம் கொண்டும், என்னால் வந்து எதையும் மறக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி இங்கே வந்து கார்த்தி சொன்னோன்னே, நீ போப்பா என் முருகன் சொல்லியிருக்கான் நிச்சயமாக நடக்குங்கிறாங்க. அதோட முடி.